செட்டிநாட்டு காளான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ காளானை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வேண்டிய பொருளை வறுத்துக்கலாம். கலருக்காக காஷ்மீர் மிளகா வத்த ஒரு 3, சாதாரண மிளகா வத்த ஒரு 5, மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு அதை போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் இதை கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். வறுத்தாச்சு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மல்லியை வறுத்துக்கலாம். மல்லியும் வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். வெங்காயம் வதங்கட்டும். அதுலேயே கொஞ்சம் முந்திரி பருப்பு, உடச்ச பருப்பு அதை போட்டுக்கலாம். உடச்ச முந்திரி பருப்பும் வெங்காயமும் வதங்கிருச்சு. அதையும் எடுத்து ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ செட்டிநாட்டு காளான் குழம்பை தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம். 2 கரண்டி எண்ணெய் ஊற்றலாம். சோம்பு போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை உருகி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. தக்காளியை போட்டுக்கலாம். 2 பழம் தக்காளி போட்டுக்கிட்டோம். அது நல்லா தக்காளி வதங்கட்டும். ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் நல்லா வதங்கி சுருங்கட்டும். அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள். நம்ம மஞ்சத்தூள் வதக்கும் போது போடலை, வதக்கும் போது போடாதனால இப்போ போட்டேன். அரைச்சோம் அந்த மசாலையை வறுத்து அரைச்சோம்னா அதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். இதில் வேண்டிய அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புல காளானை போட்டுக்கலாம். இந்த காளானுக்கு வேண்டிய உப்பு மூடி விட்டுறலாம், அது வேகட்டும். இப்போ காளான் குழம்பு ரெடி ஆயிருச்சு. மல்லி இலையை தூவி இறக்கிடுவோம். இப்போ செட்டிநாட்டு காளான் குழம்பு ரெடி. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ செட்டிநாட்டு காளான் குழம்பு ரெடி ஆயிருச்சு.